சீண்டுறாங்க. விசில் சிம்பிளை விஜய்க்கு கொடுத்ததை பிரவீன் சக்கரவர்த்தியோட ட்வீட் வந்து whistle sounded bugle, ஆமாம் ஆமாம் we have sounded the bugle அப்படின்றது வந்து போர் பரணி பாடி விட்டோம்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அது வந்து சங்கிய முழங்குன்ற கதை வந்து திமுகவை சீன்ற வேலை தான்.
Blown for twenty twenty six election, எலெக்ஷனுக்கான whistle.
Continue to do is doing it. அது அக்ரிமெண்ட் சைன் ஆகிற வரைக்கும் அது இருக்கும். சீட் ஷேரிங்கில் அக்ரிமெண்ட் சைன் ஆகிற வரைக்கும் இந்த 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 டீசிங் ஒர்க்கை வந்து பிரவீன் சக்கரவர்த்தி பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். He has a personal scores to settle with D M K.
அப்படி அது கண்டினியூஸாக சீட் ஷேர் வரைக்கும் போனால் நைன்டி ஒன்ல ஏடிஎம்கே காங்கிரஸ் பண்ணதாக அந்த ஒரு இம்பேக்ட் அது கொடுத்துறாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
எனக்கு என்னமோ அது it's just a storm in a tea கப்புங்க. தன்னோட அதிருப்தியை அவங்க காங்கிரஸ் ரொம்ப லோ லெவலில் வெளிப்படுத்துது, அவ்வளோதான். இது என்னன்றது ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும்.
அதில் ஹைலைட்டு சிட்டிங் எம்எல்ஏஸ் யாரும் பேசலை,
போல ஒரு சிட்டிங் எம்எல்ஏ கூட பேசல. ஏன்னா அவனுக்கு தெரியும் சிட்டிங் எம்எல்ஏ எல்லாருக்குமே வந்து திமுக இல்லைன்னா டப்பா டான்ஸுன்றது தெரியும்.
ஓப்பனாக பேசல. They want to retain இருக்கிறவங்க யாரும்
ஆமாம், அதனால் அவங்கெல்லாம் பொத்திக்கின்னு அமைதியாக இருக்காங்க. எம்பிஸுக்கு வந்து இன்னும் மூணு வருஷம் கவலை இல்லை, பேசுகிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி எதுவுமே கிடையாது, அதனால் அவர் பேசுவார். திமுக வந்து காங்கிரஸ் திமுகவுக்கு திமுகவுக்கு காங்கிரஸ் கண்டிப்பாக தேவை. அதனால் இந்த மாதிரியான அவமானங்களெல்லாம் அவங்க சகிச்சுக்கிட்டு தான் போகணும். They have to eat these insults. அவங்க ஒன்றும் வேறு மாதிரிலாம் ரியாக்ட் பண்ண முடியாது. ரியாக்ட் பண்ணதான் பண்ணுங்கள், காங்கிரஸ் தூக்கி வெளில போடுங்க, உங்களால் முடியாதுல்ல. If you have guts throw them out. உங்களுக்கு முடியாது அது. Because neither you have guts nor you have votes, ரெண்டும் கிடையாது உங்களுக்கு. காங்கிரஸ் இல்லைன்னா நீ ஆட்சிக்கு வர முடியாது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். It's child's knowledge. அதனால் இது என்னன்றது அவங்களுக்கு தெரியும். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு வந்து ரொம்ப ஹியூமிலியேஷனு. இப்படி பிரவீன் சக்கரவர்த்தி உசுப்பி விடுறது மூலமாக கூட சீட்டு கிடைக்குமான்னு அவங்க பார்க்குறாங்க. இவ்வளோ தான், இதுக்கு மேலே இதில் ஒன்றும் கிடையாது. Nothing more nothing less. Symbol ஒதுக்குனதுக்கு பிரவீன் சக்கரவர்த்தியோட அந்த ட்வீட்டுன்றது இது காங்கிரஸோட ட்ரெடிஷ்னல் புத்தி. அப்போ உள்ளே எதுக்கு வந்து விசில் அடிச்சான் குஞ்சுங்களான்னு செல்வ பெருந்தகை பேசுகிறாரு. கேள்வி கேட்க வேண்டியது அவங்க தலைவரை பார்த்து தானே.
சட்டமன்றத்துக்குள்ள ரெப்ரசன்டேஷனே இல்லாத ஒரு புதிய கட்சியை நீங்கள் எதுக்கு கோட் பண்ணுறீங்கிற கேள்வி இருக்குல்ல, குஷிப்படுத்தணும்.
அவங்கள பற்றி பேசுகிறேன், எதுக்கு பயப்படுறேன்? ஏன்னா வந்து ஓட்டு காலி ஆகுது. திமுக திக திமுக ஓட்டு விசிகா ஓட்டெல்லாம் காங்கிரஸ் ஓட்டெல்லாம் மொத்தமாக அவர் அள்ளின்னு போகிறாரு. எஸ்பெஷலி தலித் ஓட்ஸ் வந்து கன்சால்டேட் ஆகுது. விஜய் பக்கம் தலித் ஓட்ஸ் வந்து கணிசமான அளவு கன்சால்டேட் ஆகுது. அது இந்த கோபத்தில் தான் நீங்கள் வந்து ஒரு நான் மெம்பர் பார் பா அசம்பிளியில் ரெப்ரசன்டேஷன் இல்லாத ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றி நீ எதுக்கு பேசுகிற?
அந்த இடத்துல மோரார்லெஸ் நம்ம கவனிக்க வேண்டியது அதை அதை பிளைனாக ஒரு சில நேரங்களில் அதில் ஒரு லோடை ஏற்றி ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க. தலித் ஓட்ஸ் போகுதுன்னா நீங்கள் தலித்ஸ் எல்லாம் அப்போ அப்படி போட்டுருவாங்கன்னு சொல்கிறீங்களான்னு. ஆக்சுவலாக ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸ்லையும் தலித்ஸ்க்கான பொசிஷன் என்னவா இருக்குது இன் பவர் ஷேருங்கிறத வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லப்படுது.
எஸ், that's right.
அதை போகிற போக்கில் அப்போ தலித்ஸ்கள் வந்து சினிமாக்காரன் வந்தால் பின்னாடி போயிடுவான் நீ சொல்கிறியான்னு ஒரு ஒரு லோடட் ஸ்டேட்மெண்ட்டை ரிப்பீட்டடாக பண்ணுறாங்க.
அப்படின்னா யாருமே சொல்லலை, அப்படின்னா யாருமே சொல்லலை.
இன்ன ஒரு திமுகவினுடைய ஒன்று கிளை கழக செயலாளர் அழுதுட்டு வீடியோ போடுறாரு. நான் ஸோ கடன் வாங்கி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணால் நான் தலித்துங்கிறதுக்காக பகுதி செயலாளர் மேலே இருக்கிறவங்க வரல, ஒரு அரசு உதவி வழங்கும் நிகழ்ச்சிக்கு கை காசை போட்டு என்னை தலித்துங்கிறதுக்காக என் கட்சிக்காரங்க வரலன்னு ஒருத்தர் அழுதுட்டு கண்ணீரோட வீடியோ போட்டார். இப்போ வரைக்கும் நீங்கள் யாராச்சும் வாய் திறந்தீங்களா கூட்டணி கட்சிகள்ங்கிற கேள்வி இருக்கு.
ஆமாம்,
அப்போ நீங்கள் தலித்ஸ்க்கான பொலிட்டிக்கல் ஷேருங்கிறத ரெண்டு திராவிடியன் பார்ட்டிஸ் கொடுக்கலன்னா புதுசாக வரவங்க கொடுப்பாங்கன்னு அவங்க நம்பி போகிற ஒரு நம்பிக்கையை வைப்பாங்கங்கிறத நீங்கள் வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணுறதையும் நம்ம ஏற்றுக்க முடியாது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதான்.
அது வந்து ரொம்ப லோடட் ஸ்டேட்மெண்ட். அது அது ஆன்டி தலித் ஸ்டேட்மெண்ட். அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணுறாங்க
அதை வந்து ட்விஸ்ட் பண்ணுறாங்க. கீழே வந்து உண்மை சுடும், திருமாவுக்கும் சுடும், விசிகா இவங்களுக்கும் திரு இவருக்கும் மற்றவங்களுக்கும் சுடும்.
மற்றவர்களுக்கும்.
குறிப்பாக திருமாவுக்கு அதிகமாகவே சுடும். Is going to be the big loser. இல்லை விஜய் பிடிக்குதோ பிடிக்கலையோ, Vijay is going to be the big player. உனக்கு பிடிக்குது பிடிக்கல, நீ ஒத்துக்கிற ஒத்துக்கல, Vijay is going to be the main character in the election. அதுலேயும் ஆட்சியில் இருக்கிற, ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிற ரெண்டு கட்சிக்கும் ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் வயிற்றுல புளிய கரைக்குது விஜய் ஃபேக்டர். ஏன்னா அவங்க எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அது வந்து ஒரு அன்கன்வென்ஷனல் அட்டாக்காக இருக்குது, கொரில்லா அட்டாக். அது வந்து அந்த பசங்க என்ன பண்ணுவாங்க எதுன்னே தெரியாது, அந்த ஓட் பேங்க் என்ன பண்ணுன்னு தெரியாது உனக்கு. அவங்க ஆல்ரெடி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பூந்துட்டுன்றாரு. நீ வந்து உங்களோட யூஸ்வல் கிம்மிக்ஸ் எல்லாம் வச்சு அந்த ஓட்ஸை வந்து பூத்துக்கு வராமல் தடுக்கிறதுன்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் பண்ணிட முடியாது, எல்லா இடத்துலையும் பண்ணிட முடியாது. ஏன்னா இதெல்லாம் நூறு ஓட்டு இரநூறு ஓட்டில் தோப்பான் ஜெயிப்பான். அப்போ வந்து ஒரு ஒரு கான்ஸ்டுவன்சியில் பத்தாயிரம் ஓட்டை உடைக்கிறான்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு.
நெக் டு நெக் இருக்கக்கூடிய இடத்துல வரும்போது
ஆ நெக் அண்ட் நெக் வரக்கூடியது. ஒரு கோடி பேர் பதிவு பண்ணியிருக்கான், more than one crore, sixty percent பூத்துக்கு வரானால நான் சொல்கிற ஒரு நாற்பது கான்ஸ்டுவன்சியில் வந்து குத்து குத்துன்னு குத்துறான். நாற்பது கான்ஸ்டுவன்சியில் தலைகீழ மாறுதுனால it's will be a disaster இல்லை போத் ரெண்டு பேருக்குமே.
இதில் ஒரு விஷயம் ரிப்பீட்டடாக பேசப்படுது சார்.
ரெண்டு
டி நான் அது ஒப்பீனியனுக்காக சொல்கிறேன், ஐ மீன் ஒரு கம்பேரிசனுக்காக. டிடிவி தினகரன் இருபது இடங்களில் அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பை சீர்குலைத்தார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே நேரம் டிடிவி தினகரன் டிஎம்கேனுடைய வாய்ப்பை எவ்வளோ இடத்துல பாதிச்சாருங்கிறத பேசலை. ஏன்னா ஒரு வகையில் அதுவும் ஆன்டி ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டாக தானே இருந்திருக்கணும், எடப்பாடி எதிர்ப்பு வாக்காக தானே பிரிஞ்சிருக்கணும்.
இருபத்தி மூணு இடம். அந்த நேற்று சொன்னார்ல ப்ரெஸ் மீட்டில் வந்து தினகரன் சொல்கிறார்ல, இருபத்தொன்னில் அமித்ஷா சொன்னது எடப்பாடி கேட்கல, இப்போ கேட்டிருக்காருன்னாரு.
ஓகே,
கரெக்ட். அது அப்போ அமித்ஷா சொன்னதை பத்து சீட்டு கொடுன்னாரு, கொடுத்துருந்தா இந்த ரிசல்ட் வந்து வேறு. ரிசல்ட் என்ன, டிஎம்கே வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சீட்டு ஷார்ட் ஆஃப் மெஜாரிட்டி.
ஒரு ஸ்லிம் லைனில் இப்போ இவன்
ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞர் வந்த மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்திருக்கும்,
இவங்க இப்போ கேட்டுட்டு இருக்கிற ஆட்சியில் பங்கு அப்போ கேட்டுட்டே உள்ள போய் இருந்திருந்திருக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும், கேட்காமலே உள்ளே வந்திருக்கும். That's what அது ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் அது எடப்பாடி பண்ணது. அதை அவர் டிடிவி வந்து ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டார், இருபத்தொன்னில் அமித்ஷா சொன்னதை கேட்கல, இப்போ கேட்டுட்டாருன்னு. களம் ரொம்ப டஃப்பாக இருக்குங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லை, நாங்கள் வந்து செகண்ட் டேர்ம் வந்துடுவோம்னு திமுக நினைத்து கொண்டிருந்தது. கண்டிப்பாக அது இல்லை. ஏடிஎம்கே வந்து என்டிஏ வந்து புத்துயிர் பெற்றிருக்கிறது. N D A is got resurrected. அதெல்லாம் அவங்க பழைய அலையன்ஸ்லாம் இவங்க கதை சொன்னாலும் இவ்வளோ தூரம் இவங்க பேசுகிறது, டிஎம்கே ஈகோ சிஸ்டம் பேசுறதுன்றது கண்டிப்பாக என்டிஏ is ரீசரக்டட் தான். It's going to be tough fight.
Your reaction speaks louder அப்படிங்கிறது தான்.
Ah your reaction speaks louder than the ஃபேக்ட்ஸ்னுவாங்க. அது மாதிரி வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ கிரவுண்ட் வந்து ரொம்ப டஃப்பாக தான் மாறிக்கிட்டு இருக்குது.
எஸ் சார், இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இப்போ என்டிஏ இவ்வளவு ரீசரக்ட் ஆகி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீட் எடுக்கிறாங்க, அல்லது அந்த பைபோலார் பாலிட்டிக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நரேட்டிவை செட் பண்ண தொடங்குறாங்க அப்படின்னா, அப்படி ஒரு குரூஷியலான நிலை வரும்போது ஆட்சியில் பங்கு என்கிற கார்டை எடுத்தால் திமுக என்ன செய்யுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ப்ரீ எலெக்ஷனே எனக்கு ப்ராமிஸ் கொடுன்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு அது போனால் அதை டிஎம்கே ஏற்றுக்குமா? இல்லை அந்த இடத்த அவங்கள அப்படி ப்ராமிஸை வாங்குற அளவுக்கு இவங்க இருக்காங்களா கூட்டணி கட்சிகள்?
ப்ராமிஸை வாங்குற அளவுக்கு கூட்டணி கட்சிகள் இல்லை. See, these are committed. உங்களுக்கு வந்து சி பத்து கோடி சிபிஎம்முக்கு பதினஞ்சு கோடி சிபிஐக்கு கொடுத்தது கதை இருக்குது. அதுலேருந்து இதை ஆரம்பித்து பேசணும். அண்டு எவ்வளோ தூரம் இவங்க கமிட்டடாக போயிட்டாங்கன்றதுக்கு அது ஒரு உதாரணம். அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் உதாரணம். டிஎம்கே காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் கம்பல்ஷன்ஸ் இருக்குது டிஎம்கேவை கூட வச்சுக்கணுன்னு. விசிகா வந்து அவங்க முதல்ல கொஞ்சம் பேசி பார்த்தாங்க, இப்போ அவங்களும் சக்கம்பாயிட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஸோ இந்த கொலிஷன் பார்ட்னர்ஸுக்கு ஆக்சுவலாக this is high time to force and get the pound of flesh. திமுக வலியுறுத்தி அதிகாரத்தில் பங்குன்றதை வாங்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு இது. பட் அவங்க அதை செய்ய மாட்டாங்க. அவங்க அதை பெருசுப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ வித்தின் கோட் அதை திமுக செஞ்சிடும். அதனால் வந்து இது ஒரு இஷ்யூவாக அதிகாரத்தில் பங்கு திமுக கூட்டணியில் பிரச்சனையாக இருக்கவே இருக்காது. பட் எது பிரச்சனைனா நம்பர்ஸ். அதில் மறைமுகமாக பேச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. அதை சீக்கிரம் முடிக்கணும்னு ஸ்டாலின் பார்க்குறாருன்றாங்க. They will make it up. எனக்கு என்னமோ சீட் ஷேரிங்கில் கூட சண்டை வராதுன்னு தோணுது. ஹார்ட் பர்னிங்ஸ் இருக்கலாம், சண்டை வராது. A D M K sorry D M K Congress India alliance will continue. அதில் எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை.
இதில் எல்லாரும் விசில் சின்னம் விஜய் வாங்கினதை பேசுகிறாங்க. டார்ச் லைட்டை திரும்ப கமல் வாங்கியிருக்காரு.
கமல் வாங்கியிருக்காரு, அது யாரும் பேச மாட்டேன்ற.
அது அது கான்வர்சேஷனுக்குள்ளே போகல.
ஆ
உதயசூரியனில் நிற்க முடியாதுன்னு அவங்க குழுவில் முடிவெடுத்ததா செயற்குழுவில் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. Least the number of rising sun or two leaves, அது வந்து லாஸாக தான் பார்ட்டிஸ்க்கு பெருசாக முடிஞ்சிருக்கு. ஏன்னா போன எலெக்ஷனில் உங்களுக்கு பாமக பிஜேபி ஏறத்தாழ அவங்களே நாற்பத்தஞ்சு ஐம்பது சீட்டுகள் லூஸ் பண்ணதாக இருந்தது. அந்த இடத்துல ரெட்டை இலை போட்டி இருந்திருந்தால் ஒரு வேளை முடிவுகள் இன்னும் கூட வேற மாதிரி போயிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது. இந்த ஸ்மாலர் பார்ட்டிஸை கன்வின்ஸ் பண்ணி பெரிய கட்சியின் சிம்பல் நிற்க வைக்கிறதும் இந்த முறை சாத்தியமா? ஏன்னா அவங்க சில கட்சிகள் அங்கீகாரத்தை இழந்திருக்காங்க.
இல்லை, அதுதான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது நல்ல கேள்வி. அதாவது வந்து சீட்டை குறைவாக கொடுத்து அவங்கவுங்க சிம்பிள்லேயே நிற்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்குதுன்றாங்க. ஏன்னா சீட்டை கூட கொடுத்தா இவங்க சிம்பிளில் நிற்கணும்னு இவங்க சொல்கிறாங்க. சீட்டை அவங்க கூட கேட்குறாங்க. கூட கேட்கும்போது இவங்க சிம்பிளில் நிற்கும்போது டசன்ட் மேக் சென்ஸ். அதனால் வந்து சீட்டை வந்து அதே மாதிரி சீட்டு status quo status quo twenty ஒன்று
Like how nineteen was maintained for twenty four.
அவ்வளோதான். அதே மாதிரி வந்து status quo maintained, new players வராங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன்டு உங்கள் சிம்பிளில் நின்றுக்கோங்க. அதில் வந்து எம்டிஎம்கே மட்டும்தான் டிஎம்கே சிம்பிளில் நின்னா, மற்றவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க சிம்பிள் தான். சிபிஐ, சிபிஎம் அண்டு இப்போ விசிகாலாம் அவங்கவுங்க சிம்பிள். This time வந்து அவங்களுக்கும் எம்டிஎம்கேக்கும் அவங்க சிம்பிளை கொடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. I think it's going to be a tough fight தான். இது ஒன்றும் திமுகவுக்கு அவங்க நினைக்கிற மாதிரி கேக் வாக் கிடையாது. ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் ஆன்டி இன்கம்பன்சி, A D M K is picking up. Vijay உடைக்கிறது ரெண்டு பேர்த்தையும் உடைக்கிறாருன்னும் போது damage will be to both.
The more Congress மற்றவர்கள் இவரை ஹேமந்த் சோரன் மாதிரி அவர் தான் ஃபேஸு, அவர் தான் சீஃப் மினிஸ்டர்னு விட்டுறணும். தேஜஸ்வி மாதிரி ஹேண்டில் பண்ணாங்கன்னா அது ஸ்பாயிலிங் ஸ்பாட்டாக போகும்.
இன்னும் மோசமாக வரும். அதை செய்ய மாட்டாங்க. ஸ்டாலின் தான் சிஎம் ஃபேஸ்ன்றதில் காம்ப்ரமைஸ் இருக்காது.
அது
பட் நம்பர்ஸ் கேமில் வந்து சில சின்ன மாற்றங்கள் இருக்கலாமே ஒழிய அதுலேயும் பெரிய மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அவங்க என்டிஏ சர்க்கார்னு சொல்கிற மாதிரி இவங்க இந்தியா சர்க்கார்னு சொல் இது வரைக்கும் யாரும் சொல்லலை.
சொல்ல மாட்டாங்க. இவங்க டிஎம்கே கவர்மெண்ட் தான் சொல்கிறாங்க, ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் காயின் காயின் பண்ணலை.
அப்படி எதையும் காயின் பண்ணலை
இந்தியா கூட்டணின்ற பேரே இங்கே வரலையே. என்டிஏ இவங்க திமுக கூட்டணி தானே சொல்கிறாங்க,
இவங்க. ஒன்று இல்லைன்னா இந்த சேர்ந்து ஏதாவது போராட்டம் வச்சா மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிகள் தான்.
அதுதான் வருதே ஒழிய.
இங்கே இன்னமும் எஸ்பிஏ தான் இருக்குது, இந்தியா வரல.
ஆமாம், அது வந்து இது இந்தியான்றதே வரல. அது எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, காங்கிரஸும் ஒத்துக்கிச்சு, லெஃப்ட்டும் ஒத்துக்கிச்சு. வேற அவங்க தான் திரும்ப திரும்ப என்டிஏன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
காங்கிரஸ் லெஃப்ட் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா கேரளான்ட்டாங்கன்னா முடிஞ்சு எல்டிஎஃப் யூடிஎஃப் உள்ள இழுத்து விட்டுருவாங்க.
முடிஞ்சு போய்டும். அதனால் அது வாய்ப்பு கிடையாது, அதில் வாய்ப்பு கிடையாது. இதில் யாருக்கும் எந்த சிக்கலும் கிடையாது.
கிடையாது.
நம்பர்ஸ் கொஞ்சம் சிக்கல், அது that will be sorted out. எனக்கு என்னமோ அது ஒரு பிரச்சனையாக திமுக கூட்டணியில் வராது. ஆல்ரெடி they have reached அவுட்னு தான் சொல்கிறாங்க.
பிரதமரே வந்து என்டிஏ கூட்டணியினுடைய அந்த எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டி ஒரு கெஸ்டரை ஒரு நரேட்டிவை செட் பண்ணுற இடத்துக்கு போயிட்டாங்க. லாஸ்ட் ஒரு இருபது நாட்களுக்குள் என்டிஏவினுடைய அந்த ஆப்டிக்ஸே மாறி இருக்கா? ஏன்னா கடைசியில் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்திருத்துவமே என்டிஏ சர்க்கார்னு சொன்ன பிறகு ஒரு எட்டு மாதங்களாக யாரும் இல்லாமல் இருந்தது. இப்போ கம்ப்ளீட் ஆப்டிக்ஸ் மாறிடுச்சு. ஆனால் திமுக தரப்புல இன்னமும் சலசலப்புகள், ஒரே ஒற்றை குரலை நோக்கி வரல. காங்கிரசினுடைய டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமாகுது. கிரீஷ் சோடங்கர் டெல்லி முடிவு பண்ணுங்கிறார் திமுக கூட்டணியில் தொடருவீங்க அப்படின்னா அந்த ஃப்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கடைசி நேரத்தில் ஜெல்லாகாம போவதற்கான வாய்ப்பு இருக்கு. திமுக கேட்டஸ் எக்ஸாஸ்ட் ஆனாங்கன்னா வேலை பார்க்காம விட்டுருவாங்கங்கிற ஆபத்தும் இருக்குல்ல சார். இந்த சலசலப்புகள் எப்படி பார்க்குறீங்க?
சி ரைட்லி ஆர் ராங்லி நேற்றைக்கு மோடி வந்த பிறகு என்டிஏக்கு ஒரு ஷேப் கிடச்சிருக்கு. In spite of all its shortcomings it's a good movement. அவங்க ஆங்கிளில் பார்த்தா நல்லதொரு திருப்பம் தான் அது. ஏன்னா களம் வந்து திமுக எதிர யாருமே கிடையாது, கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லைன்னு இருந்தது. திமுகவுக்கும் தாவேகாக்கும் போட்டின்னு விஜய் பேச ஆரம்பித்தார். ஏடிஎம்கே சீன்லேயே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஒன்பது மாதங்களுக்கு முன்பு அமித்ஷா எடப்பாடியை வைத்துக்கொண்டு அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்ண பிறகு ஒரு கட்சி கூட கூட்டணியில் சேரல. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு ஸ்டாலின் பேச ஆரம்பித்தார். ஆகவே அந்த நிலை இன்று மாறி இருக்கிறது. நிச்சயமாக அந்த நிலை இன்று மாறி இருக்கிறது என்று சொல்லலாம். என்டிஏ கூட்டணிக்குள் நேற்று பல கட்சிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. அது சிறிய கட்சிகளாக இருக்கலாம், பெரிய கட்சிகளாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலையன்ஸ் அவங்களுக்கு இன்றைக்கி ஷேப்பப் ஆகிட்டு இருக்குது. எக்ஸப்ட் தேமுதிக தவிர மற்றபடி எல்லா அலையன்ஸும் எல்லாரும் உள்ளே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பைக் வந்திருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கிரவுண்ட் லெவலில் அடுத்து இது எப்படி போய் அவங்க ஒர்க் பண்ணுவாங்கன்றது அது அடுத்த கட்டம். இந்த அமமுக அதிமுக அலையன்ஸ் வந்து ஜெல் ஆகும்னு நான் நம்புகிறேன். சில பேர் சொல்கிற மாதிரி ஜெல் ஆகாதுன்னு நான் நம்பலை. அது அடிப்படையில் ஆன்டி டிஎம்கே ஓட்டு, அதனால் அது ஜெ ஜெல் ஆகிடும்.
ஸோ அந்த பக்கம் அப்படி ஒரு ஷேப் ஆகிட்டுருக்குது. இந்த பக்கம் வந்து இது வரைக்கும் வந்து இவங்க வந்து ஒரு காங்கிரஸ் <coughs> சுடாங்கரோட அந்த இது ட்வீட் வந்து காங்க கேட்ட கேள்விக்கான பதில் வந்து தே கூட்டணி தொடருதா, திமுக கூட்டணியில் இருக்கீங்களான்னும் போது டெல்லி தலைமை முடிவு செய்யும்னு சொல்லிட்டு போனார்.
பதில்
அது அப்படி தான் பதில் சொல்லுவார் அவர். பட் அதுக்கு அடுத்து எந்த ஸ்டெப்பும் அவங்க எடுக்கலை. இருபத்தெட்டு ராகுல் காந்தி தமிழகம் வருகிறார் போல். I think by February first வீக்குள்ளே டிஎம்கேக்கு ஒரு ஷேப் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இது ரொம்ப நாள் இழுக்க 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 பர்செப்ஷன் வைஸ் அவங்களுடைய டைம் டெஸ்டட் அலையன்ஸ்னு அவங்க பேசினாலும் நீங்கள் ஆட்சியில் இருப்பதற்கு முன்பு இருந்த அட்வான்டேஜ் உங்களுக்கு இப்போ இல்லைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
இழுக்க பர்செப்ஷன் வைஸ் அடி வாங்கும் இல்லைங்கிற பாயிண்ட் வரும். ஆனால்
டிசன்ட் அதிகமாக வருவது டிஎம்கேவின் உங்கள் கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பையே பாதிக்கும்.
பாதிக்கும். அதனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது களம் வந்து அதிமுக திமுக என்று தான் மாறப்போகிறது என்பதற்கான அறிகுறிகள் தெளிவாகவே தெரிகின்றன. விஜய் இருபத்தஞ்சாம் தேதி செயல்வீரர்கள் கூட்டத்தில் பேசுகிறார். டிசம்பர் பதினெட்டு ஈரோடில் பேசின பிறகு ஜனநாயகன் சிபிஐ இஷ்யூக்கு பிறகு முடங்கி கிடந்தார். ஆறுதல் பரிசாக எலெக்ஷன் கமிஷன் விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்கு. பாலிடிக்ஸே இல்லை. இப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல நமக்கு. நாளைக்கு அவர் ஏதாவது பேசினாருன்னா ஓரளவு அது சூடு பிடிக்கலாம். பட் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு தான் களம் விரிவடைய போகிறது என்பதற்கான அறிகுறிகள் பிரகாசமாகவே இன்று தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. திமுக இன்றைக்கு இதுவரையில் வந்து அவங்க ஒரு ஜாயிண்ட் மீட்டிங் எதையுமே போடலை. I think வரும் நாட்களில் அது நடக்கப் போகிறது என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏன்னா விருப்ப மனுவும் இன்னும் வாங்கலை, அந்த தரப்பில் அதை ஸ்பீடன் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது.
வாங்கலை, ஸ்பீடப் பண்ணிட்டாங்க. அது அதனால் அந்த
காங்கிரஸ் ஒரு குழு போட்டது, நாங்கள் போடும்போது வந்து பேசுங்கன்றதாகவே அதை டீல் பண்ணாங்க.
பேசிட்டாங்க. அதனால் வரும் நாட்களில் அது தெரிய வரும். ஸோ இது கிட்டத்தட்ட அதே சீட்டு தான் எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்றாங்க. தேமுதிக என்ன பண்ண போகுது, ராமதாஸ் என்ன பண்ண போகிறாரு, ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறாருன்றது தான் விஷயம். ஓபிஎஸ் தி ஏடிஎம்கேக்கு போகிறத தவிர வேறு வழி கிடையாது அவருக்கு. வேறு எங்கே போனாலுமே அவர் தனி மனிதர். ஏன்னா அவரோட கடைசியாக அந்த எம்பியும் இன்றைக்கி போய் எடப்பாடியை பார்த்து சேர்ந்துட்டார். ராமதாஸ் இந்த கூட்டணி உள்ளே வராருன்னா திருமா ஒத்துக்கணும். அது எனக்கு வந்த தகவலின்படி திருமா ஒப்புக்கொண்டால் கூட்டணிக்கு வரலான்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னதாக சொல்கிறாங்க. திருமா எப்படி ஒப்புக்கொள்வார்னு தெரியல. தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு உருவாக்கி மனித குலத்துக்கு எதிரான குற்றத்தை ஒரு காலத்தில் செய்தவர் ராமதாஸ். யாருமே செய்யாத அன்டச்சபிலிட்டியை வெளிப்படையாக போதித்தவர், அதை ப்ராக்டிஸ் பண்ணவர். அவரோட போய் திருமா சேருவது என்பது நினைத்து பார்க்க முடியாத அவலம். பிஜேபி பாமக இருக்க கூட்டணியில் நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம்னு வீரவசனம் பேசிட்டு கடைசி நேரத்தில் ராமதாஸ் உள்ளே கூட்டினது அந்த கூட்டணியில் திருமா இருப்பாரே. ஆனால் எதை வைத்தும் அதை நியாயப்படுத்த முடியாது. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ அந்த சிக்கல் அங்கே இருக்குது. மூணாவது தேமுதிக, அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல நமக்கு. ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறாங்க. இன்றைக்கி இப்போ வந்த நியூஸு கொஞ்ச நேரத்து மேலே ஒரு அம்மாவாக உங்களுக்கு என்ன செய்வது என்று எனக்கு தெரியும்னு அவங்க பேசியிருக்காங்க.
கேடஸ்க்கு தான் செய்தியை தவிர ரெண்டு கட்சிகளுக்கு செய்தியானது தெரியல.
கேடர்ஸுக்கு தான் ஆ சரி தெரியல. இதெல்லாம் வந்து டைலாக். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்றது வந்து த தேமுதிக வந்து யார் கூட போக போகிறாங்கன்னு தெரியல.
ஸோ இந்த மூணு பேரோட பொசிஷனிங் நம்ம அதை பார்க்கணும் கண்டிப்பாக. தேமுதிக ஒன்றும் அவ்வளோ பெரிய அளவில் உங்களுக்கு ஒன்றும் ஓட் பேங்க் கிடையாது. உங்களுக்கு வந்து அது பர்செப்ஷன் வைஸ் கூட கிடையாது. அது விருதுநகரில் அந்த வேலு பிரபாகரனோட விஜய் பிரபாகரனோட அந்த அந்த பர்ஃபார்மன்ஸை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு it's absolute zero உங்களுக்கு வந்து.
விஜய் பிரபாகரன் அது வந்து ஒரு ஒரு அது ஒரு சினாரியோ தான். அது தமிழ்நாடு தழுவியதாகவோ எடுத்துக்கிறதோ
அது ஒரு சினாரியோ கிடையாது. ரெண்டாவது அங்கே டிஎம்கே வந்து மாணிக்கம் தாகூருக்கு ஒர்க் பண்ணல, அதோட விளைவு அது. அங்கேயே இப்போ எலெக்ஷன் வச்சா அந்த டஃப் ஃபைட்டாக விஜய் பிரபாகரனால கொடுக்க முடியுமான்னா பதில் வேறு தான்.
ஆர் அதர்வைஸ் அங்கே டிஎம்கே போட்டிட்டு இருந்தால், ரைசிங் சன் போட்டிட்டு இருந்தால் அந்த ஈக்குவேஷன் வேற.
போட்டிருந்தா அங்கே வேறு. ஸோ அதனால் வந்து மூணு மார்ஜினல் ஸ்மால் பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. இந்த பிளேயர்ஸ் எந்த பக்கம் போனாலும் ஃபைட் இது going to be D M K versus A D M K தான் போக போகுது. பட் விஜய் ஸ்பாய்லராக இருப்பாருன்றதுல சந்தேகம் இல்லை. ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் அவருடைய தொண்டர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, ஆதார் அண்டு ஓட்டர் ஐடியை வச்சுருக்காங்க. அதில் ஒரு அறுபது பர்சன்ட் போல் ஆச்சுன்னா கூட seventy seventy five lakhs votes டிவிகேக்கு விழுதுன்னா அது டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருமே ஈக்குவலாக டிஸ்டர்ப் பண்ணும். யார் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ண போகுதுன்றதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இதில் ஒரு விஷயம் sir, Aadhaar and voter I D ரெண்டுத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த எயிட்டீன் முடிஞ்சிருக்கும். பட் ஓட்டர் ஐடி கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லைன்னா கரெக்டாக எயிட்டீன் முடிஞ்சு உடனே கிடைக்காது அப்படின்னா அது இன்னும் எக்ஸஸாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாமோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
ஏன் அது ஒன்று உண்மை இருக்குது. அவங்க சொன்னதை விட கூடவே கூட போயிருக்கலாம்.
நீங்கள் ரெண்டு டாக்குமெண்ட் கொடுக்குறீங்க,
பட் எனி திங் அபவ் ஒன் க்ரோர்ன்றது it's a huge number.
அவங்க அவங்க ஆதரவாளர்களா அல்லது முழு நேர ஊழியர்களாங்கிறது டிஃப்ரெண்ட் கொஷின்.
யாருன்னு தெரியல,
பட் அது வாக்கா அவங்க எல்லாருக்கும் வாக்கு இருக்குங்கிறதாக நம்ம எடுக்கலாம்.
வாக்கா மாறுமான்றது நான் சொன்னது அறுபது பர்சன்ட் வாக்கா மாறினாலே it's disaster for disturbance for D M K A D M K.
ம் Okay.
One point three க்ரோர்ஸ்னு அவங்க சொல்கிறாங்க. Anything above one crore sixty percent vote ஆகுதுனால sixty lakhs ஓட்டு வந்து விழுதுனால it's a huge dent for D M K A D M K. ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தருக்கு சரியான அடி விழப்போகுது, அல்லது ரெண்டு பேருக்கும் விழப்போகுது.
இதில் எஸ் இதில் எஸ்ஐஆரில் அந்த நீக்கப்பட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகள் இதுவும் இருக்கான்னு நமக்கு தெரியல. அது எவ்வளவுங்கிறது அந்த ஒரு சிக்கல் இருக்கு.
I that we don't. ஆ அந்த தொண்ணூத்தேழு லட்சத்தில் இது ஒரு ஏன் இல்லைன்றதும் நமக்கு தெரியல.
இது இருக்குமா இல்லையாங்கிறத அவங்க கிராஸ் செக் பண்ணுறாங்களா, அந்த ப்ராசஸ் யாரும் கூட துணைக்கு நிற்கிறாங்களான்னு தெரியல.
That's cross check பண்ணி ஆமாம், எஸ்
பூத் ஏஜென்ட்ஸாக டிவிக்கே யாரையும் அனுப்பலை, அவங்களா தேடி போய் பார்த்துருந்தா அதனுடைய ப்ராக்டிகாலிட்டிங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது.
அனுப்பலை என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு ஆப்வியஸாக இளைஞர்களாக இருக்காங்கன்னா டூ தௌசண்ட் டூவில் அவங்களுக்கு இருந்திருக்க போகிறதில்ல. அப்போ எந்த லாஜிக்கல் டிஸ்கிரிப்ஷன்ஸில் மாட்டினாங்களாங்கிறது வேற ஒரு கொஷின்.
வேற ஒரு
இப்போ ரா ராகுல் காந்தி வரக்கூடியவர் கடைசியாக ஒரு ப்ரைவேட் ஃபங்க்ஷனுக்கு வந்தார். அப்போ திமுக தரப்பிலிருந்து யாரும் ஒரு ரிசீவ் பண்ணதாவோ இல்லை ஒரு கெஸ்டருக்கு பார்த்த மாதிரியோ கூட டோக்கனிசமாக பார்த்த மாதிரியோ கூட இல்லை. இப்போ அடுத்தவர் வரக்கூடியது அவருடைய கட்சி நிகழ்ச்சி. எலெக்ஷன் நெருக்கத்தில் டிஎம்கே அவரை போய் மீட் பண்ணுறாங்களா என்பதை பொறுத்து ஒரு விஷயங்கள் நம்மளால் கணிக்க முடியுமா? ஏன்னா அவங்க கட்சி வழக்கு ஒரு வர நிகழ்ச்சி உங்கள் ஆட்களை அனுப்புவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. பட் அதை வச்சு ஒரு முடிவுக்கு வந்துடலாமா? ராகுலுடைய ஸ்பீச்சை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும்னு நகரல வேண்டியிருக்கா?
இல்லைங்க, அலையன்ஸ் கண்டினியூ ஆகுங்க. அலையன்ஸ்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. It's a question
ஆக்சுவலாக இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த டுவெண்ட்டி எயிட்டு இல்லை அதுக்கு அடுத்த நாளில் தொடங்கி ஏப்ரல் ரெண்டு வரை பட்ஜெட் செஷன் கொடுக்குறது Parliament.
Parliament. Okay, longest February February ஒன்று சண்டே அன்னைக்கு budget for the first time Sunday budget.
ஏறத்தாழ ஒரு longest session Jan twenty eight to April. ஆ Sunday அன்னைக்கு budget. ஆ அதுக்கு முன்னாடி அல்வாலாம் கிண்டுற அந்த ப்ராசஸ்க்காக டுவெண்ட்டி நைன் டு ஏப்ரல் டூங்கிறது ஏறத்தாழ இந்த பேக்கேஜ்.
ஆமாம் ஆமாம்
டிஎம்கே எம்பிஸ் அங்கே போகிறாங்களா இல்லை இங்கே பிரச்சாரம் இருக்காங்களாங்கிறது வேற நாளும் இங்கே நேஷனல் பாலிடிக்ஸினுடைய முக்கியமான ஸ்பேஸாக நம்ம அதை பார்க்கணும். அப்போ டிஎம்கேனுடைய உதவி உங்களுக்கு லோக்சபா ராஜ்யசபா சேர்த்து முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் வேண்டும்.
கண்டிப்பாக. ஸோ அதனால் அங்கே அது அந்த குரூஷலான ஆமாம் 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 அதனால் அவங்க டிஎம்கேவோட கட் பண்ணிக்கலாம் மாட்டாங்க.
இந்த குரூஷியலான டைமில் இல்லைன்னு ஒரு முடிவு எடுப்பாங்களா?
காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸ் will continue. D M K பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட இல்லைன்னா வந்து அவங்களோட கிரெடிபிலிட்டி, டிஎம்கேவோட credibility will take a nose dive. அதனால் ஸ்டாலினும் கழட்ட மாட்டார், ராஜுவும் ராகுலும் கழட்ட மாட்டார். அகாமடேஷன் வந்துடும். பட் இவங்க நினச்சதை விட என்டிஏ வந்து இன்றைக்கி ஸ்பீடப் ஆகிட்டு இருக்குது.
பாப்போம் சார். கடந்த நேரத்தில் காங்கிரஸ் பல நேரங்களில் அந்த வெற்றியினுடைய விளிம்பிலிருந்து திரும்ப கீழே மொத்தமாக சரிச்சு விடக்கூடியது அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட்டணி கட்சிகளுக்கும் செய்து விடுகிற ஒரு பேட்டர்னுக்குள்ளே போயிருக்காங்களோன்னு ஒரு கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டில் அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லை அவங்க என்ன பண்ணுறாங்க ஃபார் the larger குடுங்கிறதெல்லாம் கூட்டணி நலனுக்காக, மக்கள்ங்கிறதெல்லாம் அப்புறம் அதை என்ன செய்கிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.